வணக்கம். தமிழ் LVM YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் குண்டுமல்லி செடியில் அரும்புகள் நிறையா இருக்குது, பூவும் நிறையா வருது. ஆனால் என்ன செய்யுதுன்னா பூ வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வியூவர்ஸ் கேட்டார். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கடலைக்கொட்டை புண்ணாக்கு, டிஏபி காம்ப்ளெக்ஸு இதெல்லாம் வச்சுட்டு பென்சோ டானிக்கு வேறு கொடுத்தேன், இருந்து என்ன செய்யுதுன்னா எனக்கு வந்து பூ வந்து பெரிய சைஸாக வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூவர்ஸ் கேட்டார். ஸோ சிலருக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஏன் அதனால் அப்படி இருக்குது? இது அப்போ இது கொடுக்குறதுனால, மருந்து கொடுக்குறதுனால அந்த டானிக் சரியாக ஒர்க் ஆகலையா அல்லது உரம் சரியாக ஒர்க் ஆகலையா, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே என்ன செய்யணும்னா பென்சோ டானிக்கும் ப்ளஸ்ஸு கடலைக்கொட்டை புண்ணாக்கு, டிஏபி காம்ப்ளெக்ஸு இது கொடுத்தும் வரல அப்படின்னா என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்து மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா எருவு அடிக்காமல், வருஷத்துக்கு ஒரு எருவு அடிக்காமல், அதே மாதிரி இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனி பிராண்டாக வாங்காமல் இப்போ நிறையா என்ன செய்யுதுன்னா உரங்கள்லாம் நிறைய கம்பெனிகள்லாம் வருது. மத்திய கவர்மெண்ட்டு தனியாக ஒரு மூடை போட்டு விற்கிறாங்க. அதுபோக இப்போ ஐபிஎல் கம்பெனியோட காம்ப்ளெக்ஸோ ப்ளஸ் வந்து ஸ்பிக்கு கம்பெனி டிஏபியோ அதிகமாக கிடைக்கிறதில்ல. அப்படியே வந்தாலும் கடைக்கு வந்தாலும் என்ன செய்யுதுன்னா சீக்கிரத்தில் ஒரு சில விவசாயிகளுக்கு வந்து கைப்பற்றி வாங்கிட்டு போயிடுறாங்க. பெரும்பாலான விவசாயிகளுக்கு அது கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி மற்ற உரங்கள்லாம் என்ன செய்யும், டிஏபி காம்ப்ளெக்ஸ்னு வேறு வேறு பிராண்டில் இருக்கக்கூடிய உரங்களை வாங்கி வச்சா நிறைய பேருக்கு எந்த விதமான சேஞ்சு ரிசல்ட்டே கிடைக்கிறதில்ல. அது ஒன்று. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடலைக்கொட்டை புண்ணாக்கு. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா கடையில் போய் என்ன செய்கிறாங்க, பவுட்ராக வாங்குறாங்க. அந்த ஸ்டேஜில் வாங்கும்போது என்ன செய்யும்னா சில கடைகளில் கலப்படமான புண்ணாக்கு தான் நிறையா கிடைக்கிது. அதாவது புளியங்கொட்டையை அரைச்சி கடலை புண்ணாக்கோடு மிக்ஸ் பண்ணி பவுட்ராக கொடுத்துட்றாங்க. அதுக்காக கடைக்காரங்களை தப்பாக சொல்ல, ஏதோ ஒரு சில கடைகளில் அந்த மாதிரி தவறுகள் நடக்குது. மேக்ஸிமம் கடலைக்கொட்டை புண்ணாக்கு எல்லாமே என்ன செய்யணும்னா செக்கில் வாங்கி புண்ணாக்காக வாங்கி லைவாக அதை என்ன செய்யணும் ஊற வச்சு கரைச்சி ஊற்றுனா ரிசல்ட்டு அருமையாக இருக்கும். அதே மாதிரி டிஏபி காம்ப்ளெக்ஸ் என்ன செய்வீங்கன்னா நல்லா பிராண்டடான கம்பெனி ஸ்பிக்கு ப்ளஸ்ஸு ஐபிஎல் கம்பெனி அந்த மாதிரி இதை வாங்கி வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டு நல்லாவே கிடைக்கும். இது போக இவ்வளோ வச்சும் அப்போ பூ சின்னதாக வருது அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து உரமே, அதாவது இயற்கையான எருவு இது மாதிரி எதுவும் அடிக்காமல் யூஸ் பண்ணுறது. அந்த மாதிரி வந்து எருவெல்லாம் கம்பல்சரியாக என்ன செய்யணும், வருஷத்துக்கு ஒரு தடவை அவ்வளோ அடிக்கணும். ஏன்னா வருஷம் பூரா நம்ம என்ன செய்யுது, மல்லிகைப்பூ பூக்குதா இல்லையா, எருவு கம்பல்சரியாக வைக்கணும். ஆட்டு எருவு கிடைச்சா வைங்க, அப்படி இல்லைன்னா மாட்டு எருவு, அதை இல்லைன்னா அதுக்கடுத்து கோழி எருவு. இதை பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். அது மாதிரி போட்டால் ரொம்ப நல்லது, நீடித்தா ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் ரசாயன உரம் கொடுத்து உடனே டானிக்கு கொடுத்து மருந்து அடிச்சிங்கன்னா சடனாக ஒரு பீக்கில் ஏறிட்டு என்ன செய்யும்னா சடனாக ஒரே டைமில் என்ன செய்யும்னா அப்படியே குறைஞ்சிரும். இந்த இயற்கை உரங்களை இயற்கையாக இருக்கக்கூடிய எருவு இதெல்லாம் கொடுத்து பயன்படுத்திக்கிட்டே கூட டானிக்கு ப்ளஸ்ஸு மருந்து ப்ளஸ் அதுக்கடுத்து வந்து நம்ம டிஏபி காம்ப்ளெக்ஸு கடலைக்கொட்டை புண்ணாக்கு இதெல்லாம் கொடுக்கும்போது நீடித்த மகசூலும் பூ நல்லா பெருசாகவும் நல்லா திரட்சியாகவும் எப்போயுமே என்ன செய்யணும் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதுதான் உண்மையான காரணம், ரிசல்ட்டு இதுதான். அப்படி இல்லாமல் நம்ம என்ன செய்யுதுன்னா எப்போ பார்த்தாலும் டிஏபி காம்ப்ளெக்ஸு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு எருவே அடிக்காமல் யூஸ் பண்ணோமாக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். சப்போஸ் அப்படி வந்துருச்சு, நான் எருவே வைக்க முடியாமல் போனேன், டயம் அதுக்கு சரியாக அமையலை, நான் அதே மாதிரி உரமும் அதை ஒரு மாதிரியாக சரியான உரங்கள் இல்லாமல் அந்த டைமில் ரொம்ப பூ சின்னதாகி போச்சு, ஆனால் மகசூல் நிறையா வருது, ஒரு 5 கிலோ 4 கிலோவுக்கு மேலே வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னா fantac plus வந்து Godrej Double பவுசாக்கு இந்த மாதிரி டானிக்கை வாங்கி தெளிக்கலாம். அது அப்போதைக்கு என்ன செய்யும்னா அந்த மகசூலை காப்பாற்றி அரும்பும் கண்ணி இருக்கிற நேரத்தில் அது மகசூல் எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அதை கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பூ பெரிய சைஸாக வரும். ஆனால் அதோட பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து காஸ்ட்லியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா 100 மில்லியே வந்து 400 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட 425 ரூபா வரைக்கும் வருது. சில கடைகளில் ஹோல்சேல் கடையில் வாங்கினாலும் 385 ரூபாய்க்கு கீழே வர்றதில்ல. அந்த Godrej Double plus fantac plus, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பவுசாக்கு, இதெல்லாம் வந்து ரேட்டு காஸ்ட்லியாக இருந்தாலும் மகசூலில் அந்த பூவை மட்டும் பெருசாக்கி நல்லா என்ன செய்யுதா காமிக்குது. ஆனால் இது கொடுத்தோம்னா 2-3 நாளைக்கு மட்டும்தான் அந்த பூ வந்து பெருசாக இருக்கும். அடுத்தடுத்து வர்ற மகசூலில் 2-3 நாள் கழிச்சு தள்ளி போகும்போது என்ன செய்யணும், பழையபடிக்கு என்ன செய்யணும், சின்ன சின்ன பூவாக தான் வரும். இது வந்து என்ன செய்யணும், எமர்ஜென்சிக்கு வேணால் பயன்படுத்திக்கலாமா தவிர ரெகுலர் யூஸுக்கு இதை பயன்படுத்திங்கன்னா நீங்கள் ஒரு நேரம் விலை வந்து ரொம்ப டவுன் ஆகும்போது நமக்கு கட்டுப்படி ஆகாது. மொதல் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 800 ரூவா 900 ரூவா வரைக்கும் பூ போச்சு. இப்போ 400 ரூவாய்க்கு வந்துருச்சு மல்லிகைப்பூ. ஸோ அந்த மாதிரி விலை ஏற்ற இறக்கத்தில் வரும்போது என்ன செய்யணும்னா அப்படின்னா விலை அதிகமாக விற்றுச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி அடிக்கும்போது உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். விலை கம்மியாச்சுன்னா நம்ம செலவழிக்கிற காசுக்கும் அதுக்கும் சரியாக தான் இருக்கும். So fantac plus Godrej Double பவுசாக்கு எல்லாமே என்னென்னா அதிகப்படியான மகசூல் வருது. அந்த சூழ்நிலையில் நம்ம வந்து உரமோ அல்லது கொடுத்த உரம் சரியாக ரிசல்ட் ஆகலை, அல்லது வேறு ஏதோ ஒன்று கொடுத்துருக்கோம் சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, எரு அடிக்காமல் மறந்துட்டோம் விட்டுட்டோம், அந்த வருஷம் அடிக்கலை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு போட்டோம் அப்படின்னு சொன்னால் மட்டும் அந்த மகசூலை வந்து அதிகப்படும் அந்த மகசூல் அதிகமான வர மகசூலை காப்பாற்றுறதுக்காக வேணால் அதை பயன்படுத்தலாமே தவிர ரெகுலர் யூஸுக்கு அது வந்து செட் ஆகாது. ஸோ அதனால் வந்து என்ன செய்வீங்கன்னா fantac plus பவுசாக்கு, Godrej Double இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயி சொன்னாங்க அப்படின்னா எமர்ஜென்சிக்கு பயன்படுத்திக்கலாம், ரெகுலர் யூஸுக்கு வந்து செட் ஆகாது அப்படின்றது என்னுடைய கருத்து. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே என்னென்ன மருந்துகள் மற்றும் உரங்களை பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.